இப்போ நான் உங்கள்ட்ட கொஸ்டின் கேட்பேன்.
ஆ
இந்த கேம்ல நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த 100 ரூபா வந்து அப்படியே உங்களுக்கு சொந்தம், சரியா?
ஆ ஓகே. ஆ
ஆனால் அந்த கேம்ஸ்னா கொஞ்சம் ரூல்ஸ் இருக்குல்ல.
ஆ
ஸோ நான் கேட்குற கொஸ்டினுக்கு 3 விடை இருக்கு.
ஆ
இந்த 3 விடையும் வெறும் 10 செகண்ட்ல சொல்லணும்.
செகண்ட்.
அதுதான் ரூல்ஸ், சரியா?
சரி, ஓகே.
உங்க ஃபோன் எடுத்து நீங்களே டைமர் ஆன் பண்ணிக்கங்க. ஓகேயா?
ஆ
பார்த்துட்டு இருக்க நீங்களும் கமெண்ட் பண்ண ரெடியா இருங்க. யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணாங்களோ அடுத்த வீடியோல அவங்க பேரை சொல்லிக்கிறேன். செல்வராகவன் தெரியுமா? டைரக்டர் செல்வராகவன் தெரியாதா?
தெரியாது தெரியாது.
ஐயோ,
நான் அந்த அளவுக்குலாம் மூவிஸ்லாம் பார்க்க மாட்டேன்.
movies பார்க்க மாட்டீங்களா? ஏன் என்னங்க இப்படி சொல்றீங்க?
ஆமா, அவ்வளோ பார்க்க மாட்டேன்.
சரி, அஜித் தெரியுமா?
ஆ, அஜித்.
அஜித் தெரியுங்களா? அஜித் நிறைய படங்கள் நடிச்சிருக்காருல, அது தெரியும்.
ஆ, நடிச்சிருக்காரு.
அதானே?
ஆ
அஜித்தை பத்தி உங்களுக்கு வேற என்ன தெரியும்?
ரேசர்.
ரேசர். வேற
இப்போ ரீசெண்டா
அவர் நடிச்ச படத்துல பெஸ்டான படம்?
எனக்கு பிடிச்ச படம் வலிமை.
ஓகே ஓகே, அந்த படம்.
ம்.
சரி, இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, கட் பண்ணிங்க.
ஆ ஆ
கேள்வி என்னன்னா, மொதல் கொஸ்டினுக்கு நீங்க பதில் சொல்லிடணும்.
ஆ
அப்படி சொல்லலை அப்படின்னா அதுல ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஆ
ஸோ அந்த ஆப்ஷன்ல நீ உங்க ஃப்ரெண்டு யாருக்கா கால் பண்ணி கூட அந்த கொஸ்டின் நீங்க கேட்டுக்கலாம், சரியா?
சரி, ஓகே. ம்.
அஜித் நடிச்ச படத்துல ஆ அப்படின்னு தலைப்புல ஆரம்பிக்கிற மாதிரி படத்தோட பேரு 4.
ஆ
ஆ அப்படிங்கிற தலைப்புல மட்டும் வெறும் ஆ, சரியா?
ஆ ஆ
ஆ இல்ல வெறும் குறிலா. 10 செகண்ட் ஆன் பண்ணுங்க.
எப்படி நாலு நாலு பேர் சொல்லணுமா?
4 படத்தோட பேரு ஆன் பண்ணுங்க.
ஆரம்பம்.
1
அளவு தெரியும்.
2.
இல்ல, தெரியல.
ஆரம்பம் கூட தப்பு தான், ஏன்னா அது ஆ,
ம்.
வெறும் ஆ தான் கேட்டேன், குறியிலா தான் கேட்டேன்.
அப்படியா?
ஸோ இந்த கேம் நீங்க தோத்துட்டீங்க. ஸோ இந்த 100 ரூபா வந்து கம்பெனி சொந்தம்.
ஆ
ஸோ இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்குது.
சரி.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா கூட கால் பண்ணி இந்த படத்தை கொஸ்டின் சொல்லி கேட்கலாம்.
ஆ இந்த நாலு ஜிம்.
சிம்பிளாவா? செல்வராகவன் கேட்டா தெரியாது சொல்றாங்க. செல்வராகவன் தெரியாம இருக்க முடியுமா? செல்வராகவன்
இல்ல இல்ல, தெரியாது எனக்கு. நான் movie டைரக்டர் தானே அவங்க? எனக்கு தெரியாது.
பட் அவர் நடிச்ச படங்கள் நிறைய இருக்கு.
அப்படியா? நான் மூவிஸ்லாம் பார்க்க.
நடிச்ச படங்கள்ல டைரக்ட் பண்ண படங்கள் நிறைய படங்கள்லாம் இருக்கு.
சரி, ஓகே. இது என் ஃபோன் இல்லை, என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். அதுல நம்பரு கால் பண்ண முடியாது.
ஓகே,
கேர்ளுக்கு.
அவளுக்கு தான் இங்க என்ன சொல்லுவாரு.
அதான். இல்ல
இங்க இருந்து.
இல்ல, சரி, முடிச்சு.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.